பர்வதமிர்தம் யூடியூப் சேனலின் சார்பாக அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கங்கள். சங்கத்தமிழில் 18 கீழ்கணக்கு நூல்களில் முதலாவதாக குறிப்பிடப்படும் நாலடியாரில் கல்வியின் மேன்மையை எடுத்துரைக்கும் பாடல்களை பற்றி இப்பதிவில் காணவிருக்கின்றோம்.
நாலடியார் 18 கீழ்கணக்கு நூல் தொகுப்பை சேர்ந்த ஒரு தமிழ் நீதி நூல். இது 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட 400 தனிப்பாடல்களின் தொகுப்பாக கருதப்படுகிறது. இதனால் இது நாலடி நானூறு எனவும் பெயர் பெறும். பல சந்தர்ப்பங்களில் இது புகழ்பெற்ற தமிழ் நீதி நூலான திருக்குறளுக்கு இணையாக பேசப்படும் சிறப்பை பெற்றுள்ளது. வாழ்க்கையின் எளிமையான விடயங்களை உவமானங்களாக கையாண்டு நீதி புகட்டுவதில் நாலடியார் தனித்துவம் பெற்று விளங்குகிறது. நீதிகளை கூறுவதில் திருக்குறளும் நாலடியாரும் ஏறக்குறைய ஒரே முறையை பின்பற்றுகின்றன. திருக்குறளை போன்றே நாலடியாரும் அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால் எனும் முப்பிரிவுகளை உடையதாக விளங்குகிறது. திருக்குறள் 2 அடிகளில் சொல்ல நாலடியார் 4 அடிகளில் சொல்கிறது. திருக்குறள் ஒரே ஆசிரியரால் இயற்றப்பட்டது. நாலடியாரோ சமண முனிவர் 400 பேர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பாகும். ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கினிது, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்கிற கூற்றுக்கள் இதன் பெருமையை திருக்குறளுக்கு இணையாக எடுத்து இயம்புவனவாக உள்ளன.
நாலடியாரின் கல்வியின் சிறப்பை உணர்த்தும் பாடல்கள் பொருள்பாலில் முதலாவது அதிகாரமான 14வது அதிகாரத்தில் கல்வி என்னும் தலைப்பில் பாடல் எண் 131 140 வரை கொடுக்கப்பட்டுள்ளது. பாடல் எண் 131.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு.
பாடல் எண் 132.
இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விலக்குமால் தாமுளரா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாங்கானேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. பாடல் எண் 133. களர் நிலத்து பிறந்த உப்பினைச் சான்றோர் விளை நிலத்து நெல்லின் விழுமிதா கொள்வர், கடைநிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும். பாடல் எண் 134. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின் வவ்வார், எச்சமென ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்றல்ல பிற. பாடல் எண் 135. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந் அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுண் குறுகின் தெரிந்து. பாடல் எண் 136. தோணி இயக்குவான் தொல்லை வருணத்து காணிற் கடைப்பட்டான் என்றிகழார் காணாய் அவன் துணையா ஆறு போயற்றை நூல் கற்ற மகன் துணையா நல்ல கொளல். பாடல் எண் 137. தவலருந் தொல்கேள்வி தன்மையுடையார் இகலிலார் எஃகுடையார் தம்முட் குழீஇ நகலின் இனிதாயிற் காண்பாம் அகல் வானத்து உம்பர் உறைவார் பதி.
பாடல் எண் 138. கனைகடல் தன் சேர்ப்ப கற்றறிந்தார் கேண்மை நுனியின் கரும்பு தின்றற்றே நுனி நீக்கி தூரின் தின்றன்ன தகைத்தர் ஈரம் இலார். பாடல் எண் 139. கல்லாரை யாயினும் கற்றாரைச் சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரிப் பூச் சேர்ந்தலார் புத்தோடு தண்ணீர்க்குத் தான் பயந்தாங்கு. பாடல் எண் 140.
அழகுசால் கற்பின் அறிவு நூல் கல்லாது உலகு நூல் ஓதுவதெல்லாங் கலகல கூவுந் துணையல்லார் கொண்டு தடுமாற்றம் போவுந் துணையறி வாரில்.
நன்றி, வணக்கம்.